அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இது குர்ஆனை பார்த்து ஓதுவதற்கு தேவையான பயிற்சிகள் வகுப்பு. சென்ற வகுப்பில் அரபியுடைய ஆல்பபெட்ஸை, எழுத்துக்களை அதற்குரிய சரியான உச்சரிப்போடு படிக்க வேண்டும். மஹ்ரஜ் என்று சொல்வோம். அந்த மஹ்ரஜ் முறையாக இருக்க வேண்டும் என்கிற முக்கியத்துவத்தையும், அதனைத் தொடர்ந்து அரபிக் ஆல்பபெட்ஸில், அரபி எழுத்துக்களில் சில எழுத்துக்களின் உச்சரிப்பையும் அந்த எழுத்துக்கள் எந்தெந்த வடிவத்திலெல்லாம் எழுதப்படும், தனியாக எழுதப்பட்டால் அது எப்படி இருக்கும் பார்க்க, ஒரு வார்த்தையின் ஆரம்பத்தில் வந்தால் எப்படி இருக்கும், இடையில் வந்தால் எப்படி இருக்கும், ஒரு வார்த்தையின் இறுதியில் அது எப்படி எழுதப்படும் என்பதை பார்த்தோம். சென்ற வகுப்பில் நாம் பார்த்த எழுத்துக்கள் அலிஃப், பா, தா, சா. சா சொல்லும் பொழுது நாக்கை மேல் பற்களில் வைத்து சொல்வது. சா, ஜீம், ஹ, ஹ, தால், லால், லால், ரா, ஜா, சீன், ஷீன். இப்போது நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த எழுத்துக்களையும் அந்த எழுத்துக்கள் உடைய வடிவங்களையும் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அடுத்ததாக அன்பானவர்களே, சாத். சாத் இதுவும் வல்லினமாக உச்சரிக்க வேண்டிய ஒரு எழுத்து. ஆகவே அதை தடிப்பாக, ஹார்டாக சொல்ல வேண்டும் ஓரளவுக்கு. சாத். இந்த நாக்கின் நுனி கீழ் பற்களுடைய வேரில் தொட்டு சாது, சாது, சாது. இஹ்தின ஸிராத்தல், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். ஆகவே இது வல்லினமாக உச்சரிக்க வேண்டிய ஒரு எழுத்து சாது. இது ஆரம்பத்தில் வந்தால் இப்படி இருக்கும். தனியாக எழுதப்பட்டாலோ அல்லது ஒரு வார்த்தையின் இறுதியில் வந்தால்தான் இந்த முழு வடிவம் இருக்கும். ஆரம்பத்தில் வந்தால் இவ்வளவுதான் இருக்கும் சாது. இடையில் வந்தாலும் அதே ஷேப்பு தான். அதற்கு முந்தைய எழுத்தோடு இப்படி இணைக்கப்பட்டிருக்கும். இடையில் வந்தாலும் இதே ஷேப்பு. இறுதியில் வந்தால் அதற்கு முந்தைய எழுத்தோடு இணைக்கப்பட்டு இப்படி முழு வடிவத்தில் அது எழுதப்படும்.
அடுத்த எழுத்து தான் பாத். பாத் பாத் என்கிற இந்த எழுத்தை இந்த நாக்கு கடவாய் பற்களில் வைத்து உச்சரிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் அது மிக சிரமமான ஒரு உச்சரிப்பு. அப்படி யாராவது உச்சரிக்க முடிந்தால் அல்ஹம்துலில்லாஹ், முடியவில்லையா அப்படிதான் சொல்ல வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. பாத் என்று சொன்னாலே போதுமானது. பாத் ஒரு எழுத்து ஏற்கனவே நாம் படிச்சோம், தால். இந்த தாலையும் இந்த பாதையும் வேறுபடுத்தி சொன்னால் இன்ஷா அல்லாஹ் போதுமானது. மற்றபடி அதனுடைய சரியான உச்சரிப்பு என்பது நாக்கை கொண்டு போய் கடவாய் பற்களில் வைத்து பற்களுக்கு இடையில் அதை அப்படியே வெளியே கொண்டு வந்து உச்சரிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்வார்கள். அது மிக சிரமமான விஷயம். ஆகவே ஏற்கனவே நாம் படித்த ஒரு எழுத்து தான் தால். இந்த எழுத்து, அந்த எழுத்தையும் இந்த எழுத்தையும் வேறுபடுத்தி டிஃபரன்ஷியேட் செய்து நீங்கள் உச்சரித்தால் இன்ஷா அல்லாஹ் போதுமானது. அது தால், இது பாத். தால், பாத். ஆகவே இந்த எழுத்து பாத் எனப்படும். சாத் மாதிரி தான் இதுவும். ஆரம்பத்தில் வந்தால் இந்த இவ்வளவு பகுதி தான், இந்த பகுதி தான் எழுதப்படும். மேலே ஒரு புள்ளி, புள்ளி இல்லாமல் இருந்தால் சாது, புள்ளி இருந்தால் பாது. இடையில் வந்தாலும் அதே வடிவம்தான். இறுதியில் வந்தால்தான் அது முழுமையாக முழு வடிவத்தில் எழுதப்படும். தனியாக எழுதப்பட்டாலும் முழு வடிவத்தில் எழுதப்படும். அடுத்த எழுத்து தா. தா தா. ஆரம்பத்தில் ஒரு எழுத்தை படி படித்திருக்கிறோம், அலிஃப் பா தா. தா என்பது யதார்த்தமாக அதை உச்சரிப்பதற்கு நீங்கள் எந்த ஒரு கூடுதல் முயற்சியே போட தேவையில்லை, எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட தேவையில்லை. நார்மலாக தா, இந்த தமிழில் எப்படி தா நா சொல்லுவோம், அந்த தா சொன்னால் போதுமானது. ஆனால் இது வல்லினமாக உச்சரிக்க வேண்டிய எழுத்து. இதுவும் சரி, இதுவும் சரி, இதுவும் சரி, வல்லினமாக உச்சரிக்க வேண்டிய எழுத்து. அதற்கு நீங்கள் அதை வல்லினமாக உச்சரிக்க கூடுதல் முயற்சி போட வேண்டும். ஆகவே இது பா பா பா. அலிஃப் பாத்தாக்கு அடுத்து தா, இது பா. இஹ்தின ஸிராத்தல், இஹ்தின ஸிராத்தல், தல் அப்படி சொல்லக்கூடாது. இஹ்தின ஸிராத்தல், பா என்கிற அந்த எழுத்து. பா பொறுத்தவரையில் அது ஆரம்பத்தில், இடையில், இறுதியில் எப்படி வந்தாலும் அது முழு ஷேப்பில் எழுதப்படும், முழு வடிவத்தில் எழுதப்படும். ஆகவே இங்கு எந்த ஒரு கன்ஃபியூஷனும் கிடையாது. அடுத்த எழுத்து தான் வா.
வா. இந்த எழுத்தையும் உச்சரிக்கும் பொழுது நாக்கின் நுனியை மேல் பற்களில் வையுங்கள். வைத்து வல்லினமாக உச்சரியுங்கள். வா வா, தா வா. உருது மொழியில் அதை பே வ என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படி நீங்கள் ஏற்கனவே படித்திருந்தாலும் அரபி உடைய வழிமுறை தா வா என்று சொல்வதுதான். அலிஃப் பா தா சா, இது அரபி வழிமுறை. அலிஃப் பே தே சே என்று படிப்பார்கள், அது உருது. அரபியை அரபியில் அரபி நடைப்படி அரபியுடைய வழிமுறைப்படி படிப்பது படிப்பதுதான் சிறந்தது என்கிற அடிப்படையில் அலிஃப் பா தா சா, அதே போல் இந்த எழுத்துக்கள் தா வா என்று சொல்வதுதான் சரியானது. ஆகவே இது வா வா. நினைவில் கொள்ளுங்கள், இதுவரை மூன்று எழுத்துக்களுக்கு நாம் நாக்கை மேல் பற்களில் வைத்து உச்சரிக்க வேண்டும் என்பதாக சொல்லியிருக்கிறோம். அந்த மூன்று எழுத்துக்கள் என்ன? சா, அலிஃப் பா தாக்கு அடுத்து சா, இரண்டாவதாக தால்க்கு அடுத்து தால் தால், மூன்றாவதாக வா வா. ஜால் மற்றும் வா. இதனுடைய மஹ்ரஜ் மிக நெருக்கமாக இருக்கும். ஆனால் வா என்பது வல்லினமாக உச்சரிக்க வேண்டிய எழுத்து. அதை வல்லினமாக உச்சரித்தால்தான் ஜாலுக்கும் வாக்கும் வித்தியாசம் தெரியும். ஆகவே இதை வல்லினமாக உச்சரிக்க வேண்டும். வா வா. அடுத்து எடுத்து பாருங்கள், ஐன் ஐன் ஐன். இதை தொண்டை எழுத்து என்று சொல்வார்கள். ஐன் என்று சொல்லும் பொழுது தொண்டையிலிருந்து அந்த சப்தம் வர வேண்டும். ஐன் ஐன். ஆரம்பத்தில் இது எழுதப்பட்டால் அந்த மேல் மேலே இருக்கக்கூடிய இந்த பகுதி இந்த பகுதி மாத்திரம்தான் எழுதப்படும் இந்த வடிவத்தில் ஐன். வார்த்தையின் இறுதியில் வந்தால் இப்படி இருக்கும், இந்த வடிவத்தில் இருக்கும். வார்த்தையின் கடைசியில் வந்தால் கீழே இந்த வயிறு போன்ற இந்த வடிவம் போடப்படும். ஆனால் மேலே உள்ள இந்த பகுதி இப்படி இருக்காது, மாறாக இப்படி இருக்கும். தனியாக எழுதப்பட்டால் தான் இந்த வடிவம் ஐன். அடுத்த எழுத்து வைன் வைன்.
கைன். இதுவும் தொண்டை எழுத்துதான். தொண்டை பகுதியிலிருந்து அந்த எழுத்து பிறக்கிறது, மஹரஜ். ஆக கைன், கைன், கைரில் மக்தூபி, கைரில் மக்தூபி. இதை கைன் என்று சொல்ல வேண்டும் முறையாக. பல பேர் என்ன செய்வார்கள்? கைன் என்று சொல்வார்கள். ஐன் கைன், கைன் கிடையாது, அது கைன். கைரில் மக் மக்தூபி, மக்தூபி, மக்தூபி கிடையாது, மக்தூபி, கைரில் மக்தூபி. ஆகவே இது கைன் என்கிற எழுத்து. ஐன் மாதிரி தான் இதுவும். ஆரம்பத்தில் வந்தால் இந்த வடிவம், மேலே புள்ளி இருந்தால் கைன், புள்ளி இல்லை என்று சொன்னால் ஐன். இடையில் வந்தால் இந்த வடிவம், இறுதியில் வந்தால் இந்த ஷேப், இந்த வடிவத்தில். ஆகவே சாது, பாது, தா, வா, ஐன், கைன். அடுத்த எழுத்து ஃபா. ஃபா. மேல் பற்களை கீழ் உதடில் ஒட்டியவாறு வைத்து ஃபா, ஃபா. யதார்த்தமாக ஆரம்பத்தில் இது வந்தால் அந்த எழுத்துடைய பாதி பகுதி தான் எழுதப்படும். இடையில் வந்தால் இப்படி ஒரு சின்ன ரவுண்டு முன் முந்தைய எழுத்தோடு இணைக்கப்பட்டு சின்ன சுழி போடப்பட்டு மேலே ஒரு புள்ளி வைத்தால் அது ஃபா. இறுதியில் வந்தால் அது முழு வடிவத்தில் எழுதப்படும் ஃபா. அடுத்ததாக காஃப். காஃப், காஃப் என்று சொல்லும் பொழுது நாக்குடைய உள்பகுதி இந்த மேல் பகுதியில் போய் ஒட்ட வேண்டும். காஃப், காஃப், காஃப். இதுவும் அந்த வல்லினமாக உச்சரிக்கப்படும் எழுத்துகளில் ஒன்றுதான். ஆகவே இதையும் வல்லினமாக உச்சரிக்க வேண்டும். காஃப், காஃப். ஆரம்பத்தில் வந்தால் இப்படி ஃபா, காஃப் இரண்டும் பார்ப்பதற்கு ஒரே வடிவம். மேலே ஒரு புள்ளி இருந்தால் ஃபா, இரண்டு புள்ளிகள் இருந்தால் காஃப். இடையில் வந்தால் இப்படி இருக்கும், இறுதியில் வந்தால் முழுமையாக அது எழுதப்படும். அடுத்த எழுத்து காஃப். இது நார்மலாக காஃப் என்று சொன்னால் போதுமானது. கா கா காகம் என்று சொல்லுமே அந்த கா, காஃப் என்று சொன்னால் போதுமானது. இதில் கூடுதலாக முயற்சி செய்து உச்சரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நார்மலாக சொல்லுங்கள் காஃப். இது ஆரம்பத்தில் வந்தால் இப்படி இருக்கும். இந்த இடையில் இந்த இந்த பகுதியெல்லாம் அங்கு இருக்காது, இந்த வடிவத்தில் இருக்கும். நடுவில் வந்தாலும் அதே ஷேப்பு தான். ஆரம்பத்தில் உள்ள எழுத்தோடு அது இப்படி இணைக்கப்பட்டிருக்கும். இறுதியில் வந்தால் இப்படி இருக்கும். காஃப் முழுமையாக எழுதப்படும்.
ஃபா, காஃப், காஃப். அடுத்து லாம், லாம், லாம். ஆரம்பத்தில் இப்படி எழுதப்படும், இடையில் நடுவில் வந்தால் இப்படி எழுதப்படும், முந்தைய எழுத்தோடு இப்படி அது சேர்க்கப்பட்டு அடுத்த எழுத்தும் இப்படி சேர்க்கப்படும். லாம். இறுதியில் வந்தால் முழுமையாக எழுதப்படும். இதுவே அலிஃபாக இருந்தால் இடையில் லாம் இப்படி வந்தால், உதாரணத்திற்கு லாம், லாம் கடுத்து காஃப் எழுதுவதாக இருந்தால் இப்படி வரும். சரியா? ஃபலக், குல் அஊது பிரப்பில் ஃபலக். இங்க பாருங்கள், இது லாம். இதுவே அலிஃபாக இருந்தால் என்ன செய்ய முடியாது? அலிஃப்க்கு பிறகு இப்படி இணைத்து எழுத முடியாது. மாறாக இப்படி அலிஃபை எழுதி காஃபை இப்படி தனியாக தான் எழுத வேண்டும். உதாரணத்திற்கு பாகின், பாக் என்கிற வார்த்தை அலிஃப்க்கு அடுத்து பாருங்கள் காஃப் தனியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வித்தியாசத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். லாம்க்கு பிறகு அடுத்த எழுத்து இணைக்கப்படும். அப்போதான் இதை இந்த நீட்டாக போட்ட இந்த எழுத்து லாம் எனப்படும். ஆனால் இந்த நீட்டாக போடப்பட்ட இந்த எழுத்துக்கு அடுத்து இணைக்காமல் இப்படி தனியாக எழுதியிருந்தால் அது அலிஃப். ஆகவே லாமுக்கும் அலிஃபுக்கும் வித்தியாசத்தை புரிந்து கொள்வது அவசியம். அடுத்ததாக அன்பானவர்களே, மீம், மீம். ஆரம்பத்தில் இப்படி, இடையில் இப்படி ஒரு சின்ன ரவுண்டு, கீழே ஒரு சின்ன ரவுண்டு மீம். இறுதியில் வந்தால் இப்படி. மீம்க்கு அடுத்தபடியாக நூன், நூன், நூன். ஆரம்பத்தில் இப்படி இருக்கும், ஒரு எழுத்து ஒரு புள்ளி. இதுவே இரண்டு புள்ளி இருந்தால், இந்த ஷேப்பில் மேலே இரண்டு புள்ளி இருந்தால் அது தா, மூன்று புள்ளி இருந்தால் அது சா, ஒரு புள்ளி இருந்தால் இந்த ஷேப்பில் நூன், இரண்டு புள்ளி வைத்தால் தா, மூன்று புள்ளி வைத்தால் சா. இந்த டிஃபரன்ஸை புரிந்து கொள்ளுங்கள். இடையில் வந்தால் இப்படி, கடைசியில் வந்தால் தான் முழுமையாக அந்த நூன் அதற்குரிய வடிவத்தில் எழுதப்படும். அடுத்த எழுத்து வாவ், வாவ், வாவ். அடுத்த எழுத்து வாவ் பொறுத்தவரையில் ஆரம்பத்தில், இடையில், ஒரு வார்த்தையின் இறுதியில் எங்கு வந்தாலும் அது முழுமையாக தான் எழுதப்படும். காரணம், அந்த வாவுக்கு அடுத்து எந்த ஒரு எழுத்தும் இணைக்கப்படாது இணைக்கப்படாது. ஆகவே அது முழுமையாக தான் எழுதப்படும். அந்த வடிவம் இருந்து மாறாது இன்ஷா அல்லாஹ். அடுத்து ஹா, ஹா, இதுவும் தொண்டை எழுத்து என்று சொல்வார்கள். ஹா, இந்த எழுத்தை நீங்கள் யதார்த்தமாக ஹா என்று சொல்லுங்கள், போதுமானது. சிலர் அதில் கூடுதல் முயற்சியை போட்டு ஹா ஹா என்று சொல்வார்கள். அப்படி சொல்ல தேவையில்லை. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யதார்த்தமாக இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் சொன்னால் போதுமானது. இஹ்தின ஸிராத்தல் என்று சில பேர் சொல்வார்கள். அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஹா என்று யதார்த்தமாக நீங்கள் இன்ஷா அல்லாஹ் சொன்னாலே அந்த உச்சரிப்பு பெரும்பாலும் வந்துவிடும். ஆரம்பத்தில் வந்தால் கவனமாக பாருங்கள், இந்த ஷேப் ஆரம்பத்தில் வந்தால், தனியாக எழுதப்பட்டால் தான் இப்படி எழுதப்படும், ஒரு சின்ன ரவுண்டு மாதிரி தனியாக வந்தால். ஆரம்பத்தில் வந்தால் இந்த வடிவம், நடுவில் வந்தால் இந்த வடிவம், இறுதியில் வந்தால் இந்த வடிவம். இது போன்ற ஒரு எழுத்தை ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கோம், தா என்கிற எழுத்துக்கு அடுத்து அடுத்ததாக இதே ஷேப்பில் இப்படி போட்டு ரெண்டு புள்ளி இருந்தால் அது தா, புள்ளி இல்லாமல் இப்படி இருந்தால் ஹா. இது தொடர்பாக இன்னொரு சட்டமும் உண்டு. இது தொடர்பாக அதை நாம் இன்ஷா அல்லாஹ் வேறு ஒரு பாடத்தில் பார்ப்போம். இந்த எழுத்து தொடர்பாக இந்த ஷேப்பில் புள்ளி இல்லாமல் இருந்தால் அது ஹா, புள்ளி இரண்டு புள்ளிகள் இருந்தால் அது தா என்பதை மாத்திரம் இந்த இடத்தில் புரிந்து கொண்டால் போதுமானது. அடுத்த கடைசி எழுத்து யா. யா ஆரம்பத்தில் வந்தால் இப்படி, இடையில் இந்த ஷேப், இறுதியில் வந்தால் ஏறக்குறைய அது முழுமையாக எழுதப்படும். இதே ஷேப்பு தான் எனது நூன். மேலே ஒரு புள்ளி போட்டால் நூன், மேலே இரண்டு புள்ளி போட்டால் தா. இந்த ஷேப்பில் இந்த ஷேப் இடையில் வந்தால் இப்படி. இதில் மேலே ஒரு புள்ளி வைத்தால் நூன், இரண்டு புள்ளி வைத்தால் தா, மூன்று புள்ளி வைத்தால் சா, கீழே இரண்டு புள்ளி வைத்தால் யா என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இறுதியாக அன்பார்ந்தவர்களே, ஹம்சா, இதை ஒரு தனி எழுத்தாக கூட சொல்லலாம். சில பேர் அதை தனி எழுத்தாக சொல்ல மாட்டார்கள், பிரச்சனை இல்லை. இது ஹம்சா எனப்படும். இதுவும் தொண்டை இருந்து வரக்கூடிய உச்சரிப்பு, மஹ்ரஜ் ஹம்சா. ஹம்சா பொறுத்தவரையில் அது வேறு எந்த இடத்தில் வந்தாலும் இப்படி ஒரு வளை அதற்கு மீது, அதர் மே அதற்கு மேல், அல்லது அலிஃப்க்கு மேல், அல்லது அலிஃப் என்கிற அந்த வடிவத்துக்கு கீழே, அல்லது வாவுக்கு மேல் இப்படி ஹம்சா என்று அங்கு போடப்பட்டிருக்கும். அதே போல அலிஃப் என்று நாம் படித்தோமே, அலிஃப், இப்படியும் அந்த ஹம்சா எழுதப்படும்.
இந்த அலிஃப் என்கிற இந்த எழுத்துக்கு மேல் இப்படி ஒரு குறியீடு வந்தால், இந்த குறியீடு பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து படிப்போம். இப்படிப்பட்ட ஒரு குறியீடு, ஒரு அடையாளம் போடப்பட்டால் அது ஹம்சா என்பதாக கவனத்தில் கொள்ளுங்கள். ஆகவே ஹம்சா என்கிற இந்த எழுத்து இந்த சின்ன ஹம்சாவாக பல விதத்தில் எழுதப்படும். வலைக்கு மேல் அல்லது அலிஃப்க்கு மேல், அலிஃப்க்கு கீழ் அல்லது வாவுக்கு மேல் அல்லது யாக்கு மேல், சரியா? இப்படி யாக்கு மேல் அல்லது இப்படி தனியாக எழுதப்படும். கூடுதலாக இந்த ஒரு விஷயத்தை மாத்திரம் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். அலிஃப் போட்டு மேலே ஒரு சின்ன இந்த குறியீடு போட்டால் அது சுக்கூன் எனப்படும். இந்த குறியீடு போட்டால் அப்போதும் அது என்னதான், ஹம்சா தான், அது அலிஃப் கிடையாது என்பதாக புரிந்து கொள்ளுங்கள். இதுவரை நாம் அரபிக் எழுத்துக்களை, அரபிக் ஆல்பபெட்ஸை படித்திருக்கிறோம். இப்போது மீண்டும் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை ஒரு முறை நாம் இன்ஷா அல்லாஹ் அந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்பை பார்க்கலாம். அலிஃப், அலிஃப், பா, பா, தா, தா, சா. நாக்கை வெளியே கொண்டு வந்து மேல் பற்களில் வைத்து சா, சா, ஜீம், ஜீம், ஹா, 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 தால், தால், தால். நாக்கை வெளியே கொண்டு வந்து தால், ரா, ரா, ஜாய், ஜா, சீன், சீன், இந்த விசில் போன்ற சப்தம். அடுத்து ஷீன், ஷீன், சாது, சாது, பாத், பாத், தா, தா, வா, வா. நாக்கை வெளியே கொண்டு வந்து ஐன், ஐன், கைன், கைன், ஃபா, ஃபா, காஃப், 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 லாம், லாம், மீம், மீம், நூன், நூன், வாவ், வாவ், ஹா, யா. கூடுதலாக ஒரு எழுத்தை பார்த்திருக்கிறோம், ஹம்சா. அதே போல அன்பானவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவை குர்ஆனிலே முஸ்ஹஃபிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை எடுத்து அதை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதாமல் எழுத்தை மாத்திரம் எடுத்து படித்து பாருங்கள். ஒரு முறை ஒரு முறை நான் படித்து பார் காட்டுகிறேன். அதே போல் படித்து சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அடுத்தும் சூரத்துல் பக்ரா கூடிய ஆரம்பத்திலும் சில வரிகளில் அந்த எழுத்துக்களை மாத்திரம் கண்டறிந்து அதை சொல்லி பாருங்கள். சூரத்துல் ஃபாத்திஹாவில் நான் அப்படி சொல்லி காட்டுகிறேன். இதே வழிமுறைப்படி வேறு சூறாக்களை நீங்கள் படித்து பார்த்து பயிற்சி எடுத்துக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். உதாரணத்திற்கு பாருங்கள், சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படி படிக்கக்கூடாது. எழுத்துக்களை மாத்திரம் கண்டுபிடிக்க அதை சொல்ல முயற்சிக்க வேண்டும். உதாரணத்திற்கு பாருங்கள், அலிஃப், லாம், ஹ, மீம், தால், லாம், லாம், ஹ, ரா, பா, அலிஃப், லாம், ஐன், லாம், மீம், யா, நூன், அலிஃப், லாம், ரா, ஹ, மீம், நூன், அலிஃப், லாம், ரா, ஹ, யா, மீம், மீம், லாம், காஃப், யா, வாவ், மீம், அலிஃப், லாம், தால், யா, நூன், அலிஃப், யா, அலிஃப், காஃப், நூன், ஐன், பா, தால், வாவ், அலிஃப். இது உண்மையில் அலிஃப் கிடையாது. அந்த அலிஃபுக்கு மேல் ஒரு சின்ன குறியீடு என்று சொன்னோமே, சுக்கூன். அதே போல் தான் எந்த குறியீடு வந்தாலும் சரி, இங்கும் பாருங்கள் கீழே ஒரு குறியீடு போடப்பட்டுள்ளது, அதை ஜேர் என்று சொல்வார்கள். அலிஃப் மீது எந்த குறியீடு வந்தாலும் சரி அது ஹம்சா தான். ஆகவே ஹம்சா என்று சொல் சொல்வது சரி. ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் அலிஃப் என்று சொன்னாலும் தவறில்லை இன்ஷா அல்லாஹ். ஆரம்பத்தில் அது ஓகே. அலிஃப், யா, அலிஃப், காஃப், நூன், சீன், தா, ஐன், யா, நூன், அலிஃப், ஹ, தால், நூன், அலிஃப், அலிஃப், லாம், சாத், ரா, அலிஃப், தா, அலிஃப், லாம், மீம், சீன், தா, காஃப், யா, மீம், சாத், ரா, அலிஃப், தா, அலிஃப், லாம், தால், யா, நூன், அலிஃப், நூன், ஐன், மீம், தா, ஐன், லாம், யா, ஹ, மீம், غين, யா, ரா, அலிஃப், லாம், மீம், غين, ضاد, வாவ், பா, ஐன், லாம், யா, ஹ, மீம், வாவ், லாம், அலிஃப், அலிஃப், லாம், பாத், அலிஃப், லாம், யா, நூன். இதேபோல் நீங்களும் சூரத்துல் ஃபாத்திஹாவையும் படியுங்கள். சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாமல் அடுத்த சூறாவோ அல்லது சின்ன சின்ன சூரா குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அவுது பிரப்பில் ஃபலக், அந்த சின்ன சின்ன சூறாவையும் எடுத்து வேண்டுமென்றால் அந்த எழுத்துக்களை மாத்திரம் கண்டறிய அடையாளம் காண முயற்சி செய்யுங்கள். இப்படி படித்து பாருங்கள். பயிற்சி என்பது மிக மிக அவசியம். இதுபோல் பயிற்சி செய்வதற்கு நாமும் வீடியோவில் டிஸ்பிளே செய்யக்கூடிய காட்டக்கூடிய அந்த பக்கத்தையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஸ்டாப் செய்து அல்லது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதையும் நீங்கள் பார்த்து படிக்கலாம். தனிப்பட்ட முறையில் இப்படியும் குர்ஆனை எடுத்து என்ன செய்யுங்கள், பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். எவ்வளவு நீங்கள் பயிற்சி செய்வீர்களோ ஒவ்வொரு விஷயத்தையும், இன்று நாம் உச்சரிப்பை படித்தோம், சாது, பாது, பா, வா, அந்த ஒவ்வொரு எழுத்தையும் முப்பது தடவை, நாற்பது தடவை, ஐம்பது தடவை நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்தால்தான் சொல்லப்பட்ட அந்த உச்சரிப்பின் அடிப்படையில் அந்த எழுத்துடைய மஹ்ரஜ் உங்களுக்கு சரியாக வரும். ஆகவே பயிற்சி எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த பாடத்தில் வேறு ஒரு சட்டத்தோடு நாம் இன்ஷா அல்லாஹ் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.